அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் வாழ்க்கையை வாழாத மனிதர்கள் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. வாழ்க்கையை வாழாத மனிதர்கள். நிலையில்லாத வாழ்க்கை, நிதர்சனமான நிகழ்வுகள், மேடு பள்ளங்கள் நிறைந்த பாதையில் திரும்பி பார்க்கவும் நேரமின்றி இளமையை தொலைத்து இன்பத்தை மறந்து சுழலும் கால சக்கரத்தில் சிக்குண்ட கைதிகளாக சிதைந்து போகின்றோம் வாழ்க்கையை வாழாத மனிதர்களாக. மனிதர்களை மிருகமாக்கும் வேறுபாடுகள் தெரிந்து, மனிதத்தை மரணிக்கச் செய்யும் கோட்பாடுகள் அறிந்து, பாமரர்களை பந்தாடும் மாறுபாடுகள் கற்று, பகுத்தறிவை இழந்து வெற்றிடமாக புதைந்து போகின்றோம் வாழ்க்கையை வாழாத மனிதர்களாக. சமூக அவலங்களை எதிர்த்து போராடாது சாணக்கிய தந்திரங்களை தனக்கு சாதகமாக்கி சதிகளை சாதுரியமாக மதிகளால் வென்று சத்தியத்தை மறந்து சதிகாரர்களாக சரிந்து போகின்றோம் வாழ்க்கையை வாழாத மனிதர்களாக. மனசாட்சியை மண்ணில் புதைத்து மனிதாபிமானத்தை அறவே ஒழித்து மதவெறி பிடித்த மாந்தர்களாக மனித நேயத்தை துறந்து மகிழ்ச்சியை இழந்து மறைகின்றோம் வாழ்க்கையை வாழாத மனிதர்களாக. நன்றி, வணக்கம்.